வணக்கம் நண்பர்களே, Imayam TPT Real estate சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் நம்ம இந்த kuberan koilukku பக்கத்துலேயே எனக்கு வேணும் ரத்னமங்கலத்தில் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ப்ராப்பர்ட்டி தேடிட்டுருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு வந்து சேல்ஸுக்கு இப்போ வந்துருக்குதுங்க. இது ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸு, இருபத்தி நாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ஈஸ்ட் ஃபேஸிங், ஆயிரத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, ஒரு twenty three feet road, ten years old house. So car பார்க்கிங்கோட பார்த்தா அந்த ப்ராப்பர்ட்டியாக நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஒன் பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. மேலே டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்ன்றதால பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் உள்ளாவே கொடுத்து ஒரு பெரிய ரூமு, ஒரு ஹால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நல்லாவே கட்டியிருக்காங்க. ஆற்று மணலில் கட்டின வீடுங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க் மட்டும் டெஃபினட்டாக பண்ணணும். பெயிண்டிங் ஒர்க் பண்ணணும். சின்ன சின்ன கிராக் இருக்குது கண்டிப்பாக. அந்த கிராக் ஒர்க் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் யாராவது ப்ராப்பர்ட்டி இண்டிவிஜுவல் வில்லாஸ் இந்த மாதிரி தேடுறீங்கன்னா டெஃபினட்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். எண்பது லட்சம் சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா kuberan koilukku பக்கத்து தெ தெருவிலே வரும். ஸோ நம்ம அந்த வீட்டுக்கும் kuberan koilukku ஐம்பது மீட்டர் தான், ஐம்பதுலேருந்து நூறு மீட்டர் தான். சரிங்களா? வாக்கபிள் டிஸ்டன்ஸு வண்டலூர் டு மேடவாக்கம் அந்த சாரி kelambakkam ரோடுக்கு நம்ம அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும் அப்ராக்சிமேட்டாக. நம்ம கோயிலுக்கு என்ன தூரமோ அதுதாங்க. கோயிலுக்கு ஒரு ரெண்டு பிளாட்டு தள்ளி முன்னாடியே ஒரு லெஃப்ட்டில் சாரி ரைட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டியானது வந்துடுதுங்க. எயிட்டி லேக்ஸ் நெகோசியபிள் சொல்கிறாங்க. உட்காந்து பேசி ரேட்டை குறைக்கலாம். ஸோ வாட்டர் லாகிங் எதுவுமே இல்லாத இடம் தான். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி இருக்காதுங்க, எல்லாம் நல்ல தண்ணியாக தான் இருக்கும். நல்லா டெவலப்டு ஏரியா. கோயிலுக்கு நியர்பையில் வருது. நிறைய பேர் வந்து கோயிலை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா வேணும்னு சொல்லி கேட்பாங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா நியர்பையிலே வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ச சரௌண்டிங்கில் நீங்கள் யாராவது ப்ராப்பர்ட்டி தேடுறீங்கன்னா டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீட்டோட உள்ளே இருக்கிற வீடியோ வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போது க்ளோஸில் இருக்குது, ஆல்ரெடி எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ நிறைய ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வேறு ஒருத்தர் எடுத்து அனுப்பியிருந்தார். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றும் வீடியோ எடுக்கலை. ஸோ அந்த சரௌண்டிங்கில் யாராவது ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணலாம். ரேட் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கால் பண்ணுங்கள். உண்மையாகவும் நேர்மையாக உங்களுக்கு நான் நன்றி.